இது நாங்கள் லேபர் மார்க்கெட்டுக்கெல்லாம் உள்ளே இருக்கோம். லேபர் மார்க்கெட்டுக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது. இருந்து நான் வீடியோ எடுத்து நான் தெரியாமல். இதுதான் லேபர் மார்க்கெட், இப்படித்தான் இருக்கும். அதில் சரியாக சீப்பான ப்ரைஸில் பழங்கள், காய்கறி எல்லாம் வேண்டலாம். நாங்கள் நல்லபடியாக பார்த்து வாங்கணும். உடுப்புகள் எல்லாம் வேண்டலாம், நல்ல மலிவாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கலாம். இதெல்லாம் சில பேர் வந்து கூடுதலாக இந்த கோழி இருக்குது, இதில் இந்த கோழியை உரிச்சு தருவினம்.
வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்டா லேபர் மார்க்கெட், அமீரகத்தின் ஒரு மென்னு என்றும் ஒரு பக்கம். இது நாங்கள் இன்றைக்கு காணொலி காட்ட விரும்புகிறேன். அமீரகம்னு சொல்கிறது துபாயத்தான் சொல்கிறோம். துபாயில் அமீரகத்தை தான் சொல்கிறோம். துபாய்ன்றது ஒரு மாகாணம். அந்த மாகாணத்தில் துபாய்ன்னா எல்லாருக்கும் தெரியும். பட் UAE என்றது யுனைடெட் அரபு எமிரேட். அதில் 7 எமிரேட் இருக்குது. அதில் ஒரு எமிரேட் தான் துபாய். அதே மாதிரி இன்றைக்கு அந்த இடத்துல நாங்கள் துபாயின் அடுத்த பக்கத்தை பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அந்த இடத்துல போயிடுவோம். முழுமையாக வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, இதுதான் நான் அந்த போய் கொண்டிருக்க இடம். இந்த பின்னுக்கு பாருங்க, நல்லா இருக்குண்ணே. சொட்டு தூரம் தான் இருக்குது. ஓகே மக்களே, இப்போ இந்த ஒழுங்கையிலேருந்து இந்த ஒழுங்கையில் இப்படி வந்தால் இந்த ஒழுங்கு இருக்குது தானே, இந்த ஒழுங்கையில் இப்போ இந்த கார் நிற்கிது தானே, அந்த கார் பக்கம் தான் போகிறோம். வாங்க போவோம் வீடியோக்குள்ளே. நான் இந்த ரோட்லாம் போய் கொண்டிருக்கோம். போயிட்டு உங்களுக்கு கிட்ட போய் கொண்டிருக்கோம். கிட்ட போயிட்டு என்ன மாதிரி அது என்ன விலை எப்படி இருக்குது, லேபர் மார்க்கெட்டாக என்ன, இதெல்லாம் லேபர் மார்க்கெட்டுன்றது இங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மலிவாக வேண்டக்கூடிய சாமான் அந்த மாதிரி. மகளே, இதுதான் துபாயில் நார்மலாக யூஸ் பண்ணுற பஸ். இது எல்லோரும் போகலாம். இது பஸ் கார்டு ஒன்று இருக்குது. இதில் நோவல் கார்டுன்றவங்க இதில் மந்த்லி பே பண்ணி போட்டு இதில் போகலாம். நல்லா இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் ட்ரை பண்ணிக்கிறேன், நிறைய டைம் ட்ரை பண்ணிக்கிறேன். மெட்ரோ இருக்குது, மெட்ரோ கார்டு மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் மெட்ரோ கார்டை பற்றி அடுத்த வீடியோவில் போகிறேன்.
இப்போ உடைச்சிருக்க இடம் தான் பழைய லேபர் மார்க்கெட் இருந்த இடம். இப்போ இதை நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
ஓகே மக்களே, கிட்ட வந்துட்டோம். கிட்ட உள்ளே போகிறோம்.
இந்த கிட்ட வந்துட்டோம். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இடிவானம் போது எல்லாம் இடிச்சிட்டாங்க. இடிச்சு போட்டு புதுசாக இப்போ ரெடி பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ சும்மா நார்மலாக வச்சுருக்கணும். பழைய இதெல்லாம் இடிச்சாச்சு. இது நார்மலாக தான் கிடக்கு.
இப்படியும் ஒரு வாழ்க்கை முறை இருக்குது துபாயில். நான் வீடியோ இதுக்குள்ள எடுக்கல. அந்த அப்படியும் நிறைய பேர் வாழ்கிறோம். இப்படி இதில் சேமித்தா தான் உங்களுக்கு ஊர்களுக்கு அனுப்புறதுக்கோ இல்லையோ அதுக்கு நாங்கள் காசுகள் இதில் சேமிக்கலாம். அப்படி சேமித்து தான் ஊர்களுக்கு காசு வருது. இந்த வீடியோ பார்த்தாவது சில தேவையில்லாமல் செலவழிக்கிறதை குறைத்து கொண்டு தேவையானதுக்கு செலவழிங்கோ. இங்கே நிறைய கஷ்டப்பட்டு தான் அந்த காசுகள் அனுப்புகிறோம். இதை பாருங்கள், இந்த இதில் இருக்கிற உடுப்பில் வேண்டி தான் சில பேர்.
இதான் மக்களே அந்த லேபர் மார்க்கெட். இந்த இந்த எல்லாம் போகிறார்கள் இதான் இருக்குது. இதுக்குள்ள வீடியோ எடுக்கிறது அலௌட் இல்லைன்ட்டாங்க. தெரியாமல் தான் நிறைய வீடியோ எடுத்திருக்கோம். உங்களுக்காண்டி எடுத்திருக்கோம். என்ன கட்டு. ஓகே மக்களே, நான் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக காட்டிட்டேன். என்ன ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இன்னும் ஒரு நல்ல ஒரு காணொளியோடு சந்திக்கின்றேன்.